விலைவாசி கட்டுப்படுத்துன்னு ரெண்டாயிரத்தி பதினாலே சொன்னாரு. நான் ஆட்சிக்கு வந்தா பதினஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்பேன்னு சொன்னாரு. இப்ப நூத்தி ரெண்டு ரூபாய் விற்கிது. சிலிண்டர் வந்து நானூறு ரூபாய் விற்குது, இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்கிது. டீசல் விலை தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இது மாதிரி விலைவாசி கட்டுப்படுத்த முடியல மத்திய அரசால அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு இருக்கோம். நம்முடைய தோழர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீட்டுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் பதினஞ்சு லட்ச ரூபாய் கொண்டு வருவேன், சுவிட்சர்லாந்துல இருக்கிற பிளாக் மணி எல்லாம் கொண்டு வருவேன், பதினஞ்சு லட்ச ரூபாய் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன், டெபாசிட் போடுவேன்னு சொன்னாரு. செய்யல. இது மாதிரி நிறைய இருக்குது சொல்லிட்டு ரெண்டு கோடி மக்களுக்கு தோழர்களுக்கு வேலை வாங்கி தருவேன் வருஷத்துக்கு, இருபது கோடி மக்கள் தோழர்களுக்கு இது வரைக்கும் வேலை வாங்கி கொடுத்துருக்கணும், கொடுக்கல. இதெல்லாம் வாயால வடை சுடுற மேட்டர் தானே. அதான் நம்ம நண்பர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இந்த பத்து ஆண்டுகள்ல பல்வேறு
பரந்தூர் விமான நிலையத்துக்கு தொடர்ந்து ஐநூறு நாட்களுக்கு மேல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க.
என்னங்க
பரந்தூர் பரந்தூர் விமான ஐநூறு நாட்களுக்கு மேல பரந்தூர் விமான நிலையம்
யாரு யாரு
பரந்தூர் விமான நிலையம் சார்.
நம்ம என்ன
டெல்லியில போராடுற விவசாயிக்கு வந்து முதலமைச்சர் வந்து குரல் கொடுக்குறாரு. ஆனா இங்க இருக்கிற விவசாயிக்கு குரல் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க சார்.
அது மாதிரி இல்ல. அது மாதிரி நீங்க யாரும் அப்ரோச் பண்ணல, அவங்க வந்து செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. நீங்க அவங்க யாரும் தூண்டி விடாதீங்க அவங்கள.
போதும் போதும்.
ஆக்சுவலா மீடியா வந்து ஹைப் பண்ணி அவங்கள தூண்டி விடுவோம். மக்கள் சரியா தான் இருக்காங்க, அவங்க சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போஸ் அவங்க நிலத்தை கொடுத்தாங்கன்னா நிலத்துக்கு உரிய நஷ்ட ஈடு கொடுக்கப்படும். இதுல ஒண்ணு இது ஒண்ணும் மூடு பத்திரம் கிடையாது. எப்படி அரசாங்கம் மறுக்கும் அதை? தெரியுதா உங்களுக்கு? அவங்க கரெக்டா சரியான சிந்தனையில தான் இருக்காங்க. அவங்க கோரிக்கை நியாயமானது, அது கோரிக்கை நிறைவேற்றப்படுங்கிறத அரசாங்கம் பதில் சொல்லும். உரிய நேரத்துல அது பதில் விளக்கம் அளிப்பார் முதல்ல.
சார், மீண்டும் நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர்ல போட்டியிடுறோமா சார்?
யாருங்க வேட்பு மனு நான் கொடுத்துருக்கேன், மனோகரன் கொடுத்துருக்காரு, நம்ம நண்பர்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
விருப்பம் ஒண்ணு நம்ம கொடுத்துருக்கோம் சார். கூட்டணி எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அது இப்பவே டிசைட் பண்ண முடியும். யாரை யாரு நிக்க யாரு நிக்க போறாங்கிறத அவங்க கட்சி தான் நிக்க சொல்லுவோம்.
இல்ல கூட்டணி நம்ம தான் இருக்கிறோம் இப்போ
யாரு நிக்க போறாரு கட்சி சொல்லும், அவ்வளவுதானே.
சார். இப்போ மீட்டிங் போட்டிருக்கோம், இதுல என்ன மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்துட்டு சார்?
தலைவர் சொல்லுவாரு.
இந்த இந்த கூட்டத்துல என்ன மாதிரியான
எல்லாம் அழகா பதில் சொன்னாங்க. நம்முடைய அதிகாரிகள்லாம் அவங்க பதில் சொன்னாங்க, என்ன ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. மிகச்சிறப்பாக ஐந்து ஆண்டுகளில் நடந்த ஒவ்வொரு கண்காணிப்பு கண்காணிப்பு கூட்டத்திலும் பொறுப்பா பதில் சொன்னாங்க. இதுதான், வேற என்ன
இல்ல எந்த ஒரு குறைபாடுகளும் இல்ல, எல்லாம் சிறப்பான.
எதை குறைபாடு எதுவுமே இல்லையே.
இந்த நெடுஞ்சாலையில இருக்க
நம்ம மாவட்டம் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது, இதுவே எடுத்துக்காட்டு.
நெடுஞ்சாலையில இருக்கிற பிரிட்ஜில் முடிக்காம வச்சிருக்காங்க.
நல்லா நடந்துட்டு இருக்கு. நீங்க ரோடு அங்கேருந்து சென்னையிலேருந்து தான் வந்தேன், ஒழுங்காக தான் நடந்துருக்கு.
இப்போ ரொம்ப காலமா நின்று இருக்கு சார். இப்போ இங்கே காஞ்சிபுரத்தை காஞ்சிபுரத்தில் இருக்கிற பிரிட்ஜே வந்து ரொம்ப காலமா வந்து நின்று போயிருக்கு சார்.
அதுல வந்து பாராளுமன்றத்தை கேள்வி கேட்டாச்சு, என்ஹெச்ஏ பதில் சொல்லிட்டாங்க. அது நாங்க என்ன முறைப்படி எப்படி அணுகணுமோ அணுகிட்டு இருக்கோம். உங்களுக்கு மீடியாவுக்கு அந்த கவலையே வேண்டாம். குறை சொல்றதுங்கிறது தேவையில்லாத வேலை.
பாண்டிச்சேரியில ஒரு சிறுமி இறந்தது இல்லைன்னா பெற்றோர்கள் எந்த மாதிரி இருக்கணும் உங்களோட கருத்துக்கள் தான் மகளிர் தினத்துல?
பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா தன்னுடைய பெண்கள் கல்லூரிக்கோ அல்லது பள்ளிகளுக்கு போயிட்டு வர வரைக்கும் கவனமா அவங்களுக்கு பார்த்துக்கணும். காவல்துறையும் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவங்க எப்படி பாதுகாப்பா போயிட்டு வராங்களாங்கிறது பார்க்கறதுக்கு காவல்துறை கண்காணிக்க வேண்டும்.
இந்த வருங்காலத்துல இந்த சிறுமிகள்லாம் அந்த பாதிப்பு ஏற்படுது, நம்ம கல்வி முறைகளை மேம்படுத்துறதுக்கான இந்த சிறு வயதிலே.
கல்வி முறைகள் அரசாங்கத்தினுடைய வேலை, மீடியாவுடைய வேலை கிடையாது. ஓகே.